அனைவருக்கும் வணக்கம். தொடக்க கல்வியின் ஆரம்பத்தில் குழந்தையின் பண்புகள், அதாவது மன எழுச்சிகள், அதன்படி இன்றைக்கு மகிழ்ச்சி பற்றி காண இருக்கின்றோம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி என்பது ஓர் இலக்கை அடைய முயன்று வெற்றி பெறுவதால் ஏற்படும் மன உணர்வு ஆகும். மகிழ்ச்சி தருகின்ற செயல்கள் என்னென்ன? தம்மை பிறர் கனிவுடன் வருடி கொடுத்தல், தாய் தந்தை நண்பர்களுடன் பழகுதல், விளையாடுதல், பள்ளி விழாக்கள், பரிசுகள், பாராட்டுகள், கலை நிகழ்ச்சிகள், உல்லாச பயணம், விருப்பமான ஓய்வு நேர செயல்பாடுகள், நகைச்சுவை நேரங்கள், பிறரால் ஏற்றுக்கொள்ளப்படுதல், வெற்றிகளை பெறுதல், சாதனைகள் புரிதல், பணியிலும் சமூக தொடர்புகளிலும் மன நிறைவு ஏற்படுதல், திறமையை வெளிக்காட்ட சந்தர்ப்பங்கள் அமைதல் போன்றவை எல்லாம் மகிழ்ச்சிகள் ஏற்பட காரணமாக அமைகின்ற செயல்கள். அதே சமயம் இந்த மகிழ்ச்சியினால் ஏற்படுகின்ற நன்மைகள் என்னென்ன? கற்றலை ஊக்குவிக்கும், சிறந்த பண்புகளை வளர்க்கும். மிக முக்கியமானது, பிறரை பார்த்து பரிகாசமாக சிரிக்கும் வக்ர உணர்வுள்ள நகைச்சுவைகளை தவிர்த்தல் வேண்டும். பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் போன்றோரை இழிவுபடுத்தும் கருத்துக்கள், சொற்கள் கொண்ட நகைச்சுவை உணர்வுகளை தவிர்த்தல் வேண்டும். ஆக குழந்தைகளிடம் ஏற்படக்கூடிய மன எழுச்சிகள் அடிப்படையில் மகிழ்ச்சியை பற்றிய கருத்துக்களை நாம் பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்கள் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.